தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள நாட்டார்குளம் பகுதியில் ஏராளமான விவசாய பெருமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி விவசாயத்திற்காக தாமிரபரணி மருதூர் மேலக்கால் கால்வாய் மூலம் நீர் செல்வதால் இந்த கால்வாயை கடந்து செல்லும் வகையில் பாலம் ஒன்று இருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பெய்த மழை வெள்ளத்தால் பாசன குளங்கள் மற்றும் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்ட நிலையில் இதனை சரி செய்வதற்கான பணிகள் நடைபெற்றது. இதில் 8 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருதூர் மேலக்கால் வாய்க்கால் சீரமைப்பு பணிகள், கரைகளை பலப்படுத்தும் பணிகள், மதகுகளை சரி செய்யும் பணிகள் என பல்வேறு பணிகள் நடைபெற்றன. அந்த வகையில் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள நாட்டார்குளத்தில் இருந்த பழமையான பாலத்தை இடித்து அகற்றிவிட்டு புதிய பாலம் கட்ட நீர்வளத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பழைய பாலம் இடித்து அகற்றப்பட்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நல்ல நிலையில் இருக்கும் பாலத்தை ஏன் இடிக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி பழைய பாலம் இடிக்கப்பட்டு புதிய பாலம் கட்டும் பணி கடந்த 2 மாத காலமாக நடைபெற்று வந்தது. தற்போது இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் தரமற்ற முறையில் பாலம் கட்டப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
பழைய பாலம் வந்து எங்களுக்கு நல்ல பாலம். அது வந்து அந்த பாலம் ஜேசிபி கிட்டாச்சி வச்சு உடைக்கவே முடியல. அதை அவ்வளவு மெயினான பாலம் இப்போ வந்து பொறி மாதிரி செஞ்சு தந்திருக்காங்க. அது எப்படி ஒரு நெல்லெல்லாம் அதில் கொண்டுக்கிட்டு வர முடியுமா? குட்டளவு தண்ணி நிற்கும் நடு மத்தியில் பாலத்தில் தொட்டி விழுந்த மாதிரி கிடக்கு பாலம். அது எப்படி எங்களுக்கு ஆகும்? கம்பி ஒரு சின்ன கம்பி பெரிய கம்பியாக போட்டு எங்களுக்கு கட்டி ஒரு குட்டியான நிறைய ஏற்றிட்டு போயிருக்காங்க. இப்போ அவ்வளோ குட்டியான நிறைய எங்களுக்கு கம்பி போட்டு கட்டியிருக்காங்களா? அப்படியெல்லாம் கட்டலை எங்களுக்கு. அதான் நல்ல முறையில் எங்களுக்கு இன்னும் பாலத்தை செஞ்சு தர சொல்லுங்க.
அத்துடன் பாலம் இடிக்கும் போது வாய்க்காலில் அமைக்கப்பட்டிருந்த குண்டு கற்களால் ஆன பாதுகாப்பு தடுப்பு சுவரையும் இடித்து அகற்றியுள்ளனர். இதற்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பாலம் கட்டி முடிக்கப்பட்ட பின் தடுப்பு சுவற்றையும் கட்டித் தருவதாக வாக்களித்துள்ளனர். ஆனால் பாலம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் தடுப்பு சுவற்றை தரமாக கட்டாமல் வெறும் மண்ணை கொண்டு அடைத்துவிட்டு சென்றுள்ளதாக புகார் தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் பருவமழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் தடுப்பு சுவர் அடித்து செல்லும் அபாயம் உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஒரு சாதாரண ஒரு ஆணி அடித்தாலே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகுது. தரமான முறையில் இவங்க வந்து பாலத்தை இவங்க கட்டலை. இன்னொரு பக்கம் தடுப்பு சுவர் நீங்கள் தெரியுது, இந்த பார்த்தாலே தெரியுது, களிமண்ணால் அந்த கரம மண்ணை கொண்டு இந்த இவங்க தடுப்பு சுவரை சும்மா அணைச்சி விட்டுட்டு போயிருக்காங்க. இப்போ கடந்த 2 வருஷத்துக்கு முன்னால் பெரிய வெள்ளம் வந்துச்சு. இப்போ இந்த வடகிழக்கு பருவமழைலாம் ஸ்டார்ட் ஆகும்போது பெரிய வெள்ளம் வரும். அப்போ வெள்ளம் வரும்போது கண்டிப்பாக இங்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. ஒரு பெரிய சேதாரம் வரும். 2 சைடும் ஒரு பாதுகாப்பான ஒரு தடுப்பு சுவர் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நாட்டார்ல ஊர் பொதுமக்கள் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
பாலத்தின் உறுதித்தன்மை கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் பாலத்தின் உயரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் சமதளத்தில் இருந்து பாலத்தின் மீது ஏறுவதிலும் பாலத்தின் மீதிருந்து இறங்குவதிலும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சரக்கு வாகனம் மற்றும் இருசக்கர வாகனங்களை தடுமாறும் போது மூன்று சக்கர வாகனங்களில் செல்லும் மாற்றுத்திறனாளிகளின் நிலைமை பரிதாபமாக உள்ளது. சாலையில் இருந்து பாலத்தில் ஏறும்போது மற்றொருவர் பின்னால் இருந்து வாகனத்தை தள்ளினால் மட்டுமே பாலத்தில் ஏற முடிகிறது. இதேபோன்று பாலத்தில் இருந்து இறங்கும் போது வாகன கட்டுப்பாடின்றி சாலையில் இறங்குவதால் விபத்து ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாற்றுத்திறனாளிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வெளியில் போக வர்றதுக்கு 100 நாள் வேலைக்கு போவேன் வருவேன். சும்மா சாதாரணமாக போகிறதுனாலே முந்தி இருந்த பாலம் நானே போய்க்கிடுவேன் வந்துக்கிடுவேன். இப்போ வந்து 2 அடி 3 அடி ஒசத்திட்டாங்க. அதனால் வண்டி ஏற மாட்டேங்குது. தள்ளுறதுக்கு யாரும் வராங்களா? ஃபோன் பண்ணி கூப்பிட வேண்டியதுக்கு யாராட்டு. தனிமையில் எனக்கு போக வர ரொம்ப சங்கடமாக இருக்குது. எனக்குன்னு இல்லை, மற்றவங்களுக்குமே சாதாரண கூட்டரே ஏற முடியல, கஷ்டப்பட்டு தான் ஏற்றுறாங்க. பாலமும் சரி வர அமைக்கலை. முந்தி இருந்த பாலம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. வாய்க்காலில் தண்ணி வந்தோடனே கீழே கூடி அரிப்பு வேறு ஏற்படுது. சரியான முறைக்கு காங்கிரீட்டு போடலைன்னு நினைக்கேன். அதனால் பாலத்தை வழியை முதல்ல சரி பண்ணி தரணும். ஏறுறதுக்கு வைக்கிறதுக்கு வசதியாக பண்ணணும்.
முறையாக திட்டமிடப்படாமல் அவசர கோலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்ட பாலப்பணிகளை மாவட்ட நிர்வாகத்தினர் நேரில் ஆய்வு செய்து தவறிழைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பாலத்தை உரிய முறையில் சீரமைத்து தர வேண்டும் என்பதுமே இப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் ஜெகநாதனுடன் ஷீபா ஜானட்.